காவேரியும் குமரனும் ரொம்பவே வெகுளியாக இருக்காங்க. என்ன பேசினாலும் என்ன பண்ணாலும் அமைதியாகவே இருக்காங்க. அவங்கள பார்க்கும்போது பாவமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணி தருவீங்க. அதான் வளைகாப்பை பற்றி பேசுகிறாங்க. இங்கே பாரு, எனக்கும் காவேரிக்கும் ஒன்றா வைக்கக்கூடாது, அவ்வளோதான். ஒன்பதாவது மாதமும் வைக்க தேவை கிடையாது, வச்சா இப்போவே வைங்க, இல்லை எனக்கு வளைகாப்பே தேவையில்லைன்ற மாதிரி கத்திடுறாங்க. சாரதா வந்துட்டு இவளுக்கு என்னதான் ஆயிடுச்சு, ஏன் இப்படி நடந்துக்கிறான்னு ரொம்பவே குழப்பமாக இருக்காங்க. தீர தீயில எண்ணெய் ஊற்றுற மாதிரி இந்த பாட்டி வேற இருந்துக்கிட்டு, இதுக்கே இவ்வளோ பலகாரம் வந்திருக்கே, வளைகாப்புக்கு என்னென்ன கொண்டு வந்து இறக்க போகிறான்னு கங்காவை ஊசு பேத்தி விட்டுடுறாங்க. அதாவது யதார்த்தமாக தான் பேசுகிறாங்க, ஆனால் அப்படி பேசக்கூடாதுல்ல அப்போ. அதனால் வந்து அவங்க ஏற்கனவே செம்ம காண்டில் இருக்காங்க. இப்போது இதை வேற இதெல்லாம் போட்டு மண்டைக்குள்ளே எல்லாத்தையும் குழப்பிட்டு எனக்கு வளைகாப்பே பண்ண வேணான்ற மாதிரி போயிடுறாங்க. சாரதா வந்துட்டு காவேரி கூப்பிட்டு பேசுகிறாங்க. காவேரி இங்கே பாருடி, உனக்கு மட்டும்தான் ஏழாவது மாதம் வளைகாப்பு போட போகிறோம், கங்காவுக்கு இந்த மாதமே போட்டுடலான்னு சொல்கிறாங்க. என்னம்மா பேசுகிற நீனு, அக்காவுக்கும் எனக்கும் ஒன்றாவே போட வேண்டியது தானே அப்படின்னு அவங்க ஒரு கவுடு சுதி இல்லாமல் ரொம்ப இதாக பேசிகிட்டு இருக்காங்க. நீ எதுவும் நினைக்கலடி, ஆனால் அவள் அப்படி நினைக்கிறா, என்ன செய்யுது, அவளுக்கு இந்த மாதமே வளைகாப்பு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லவும், சரிம்மா உன் இஷ்டம் அப்படின்னு சொல்லி காவேரியும் சொல்லிடுறாங்க. ஃபங்க்ஷனுக்கான வேலையும் நடக்குது. இங்கே வச்சுக்கலாம் அங்கே வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாமே கலந்து பேசி ரெடி ஆயிட்டாங்க. ஃபங்க்ஷனும் கோலாகலமாக நடக்குது. அந்த ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா காவேரியோடையும் விஜயோட பங்கும் அதிகமாகவே அங்கே வந்து சீரை கொண்டு வந்து இறக்கி நிரப்பி போடுறாங்க. அதை பார்த்துட்ட கங்காவுக்கு செம்ம கோவம். இதனால தானே நம்ம இவ எனக்கும் காவேரிக்கும் ஒன்றாவே வைக்கக்கூடாதுன்ற மாதிரி நான் இப்போவே உடனே வைக்கணுன்றேன், இப்போ இப்போயும் கொண்டுட்டு வந்து இதுங்க என்னை இப்படி நிறச்சி வச்சுருக்குதுங்களே, எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுதுன்ற மாதிரியே மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்காங்க. கடைசி கரெக்டாக பார்த்தீங்கன்னா குமரனோட சீர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சமாக வந்து இறங்குது. என்ன என்ன குமரன் இது, இப்படி இப்படி தான் பண்ணுவீங்களா அப்படின்னு அங்கே கொஞ்சம் சண்டை நடக்குது. என்ன கங்கா என்ன பண்ணிட்டேன், ஏன் இவ்வளோ கோவப்படுற நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இங்கே பாருங்கள், அவங்க கொண்டுட்டு வந்து வந்து இவ்வளோ இது நிறச்சி வச்சுருக்காங்க, இவங்களுக்கு மேலே நீங்கள் கொஞ்சம் நிறையாவது செய்யணும்ல, ஏன் இப்படி இருக்கீங்க, எல்லாத்துலேயுமே ஒரு அசிங்கப்படுத்துறது தான் உங்களுக்கு வேலையாக போச்சா அப்படின்ற மாதிரி கேட்க குமரனை பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்தவங்க போனவங்க எல்லாருமே காவேரிக்கும் அதே மாதம் தானே, காவேரிக்கும் போட்டால் என்ன வளைகாப்பு, அவளை ஏன் இப்படி தண்ணி தெளிச்சு விட்டுட்டீங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் பொடி வச்சு பேசிட்டு போயிடுது. கங்காவுக்கு இன்னும் செம்மையாக மண்டையில் ஏறி இந்த வளைகாப்பே வேணாம் அப்படின்ற மாதிரி எழுந்திரிச்சு கத்துறாங்க. என்ன கங்கா இப்போ ஏன் இப்படி அபசகுனமாக நடந்துக்கிற, ஒழுங்காக ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு போ அப்படின்னு குமரன் சொல்கிறாங்க. ஆனால் அதை காது கூட கொடுத்து கேட்குற நிலமையில கங்கா இல்லாத மாதிரி ஆயிட்டாங்க. சாரதாவும் இருந்துக்கிட்டு, என்ன ஏன்டி இப்படி பண்ணுற, வயிற்றுல உள்ள புள்ளைக்கு ஏதாச்சும் ஆக போகுதுடி, ரொம்ப டென்ஷன் ஆகாதடி அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரியுமே இருந்துட்டு, அக்கா இப்போ என்ன உனக்கு பிரச்சனை, நாங்கள் இருக்கிறதா உனக்கு பிரச்சனையா, நானும் விஜயும் வேணால் கிளம்பி போயிடுறோம் அக்கா, நீ சந்தோஷமாக கொண்டாடு அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருக்காங்க காவேரியுமே.